Hi hello friends, Burj Khalifa கட்டுவதற்கு முன் உலகில் மிக உயரமான கட்டிடம் எது என்று உங்களுக்கு தெரியுமா? வாங்க இதை பற்றி பார்க்கலாம். இது பெரிய கட்டடம் அல்ல. இது அடித்தளத்திலிருந்து ஒரு கண்கவர் அனுபவத்தை வழங்குகிறது. இது 58 வினாடிகளில் கண்காணிப்பு தளத்திற்கு உங்களை அழைத்துச் செல்லும் அதிவேக கண்ணாடி லிப்ட்களை கொண்டுள்ளது. கனடா மையப்பகுதியான டொரண்டோவில் CN tower அமைந்துள்ளது. இது மனிதனால் உருவாக்கப்பட்ட உலகின் மிக உயரமான கட்டமைப்பாக இருந்தது. 1976ஆம் ஆண்டு கட்டப்பட்ட இது 553 மீட்டர் உயரத்தில் உள்ளது. அந்த நேரத்தில் இந்த உயரத்தை எட்டிய முதல் கான்கிரீட் கட்டமைப்பாக இது இருந்தது என்றே சொல்ல வேண்டும். கிட்டத்தட்ட 34 ஆண்டுகளாக முன்னிலையில் இருந்தது. டவர் உலகில் மிக உயரமான தனித்த கட்டமைப்பிற்கான சாதனையை படைத்தது. இருப்பினும் இது உலகில் மிக உயரமான கட்டடங்களில் சேர்க்கப்படவில்லை. CN tower என்பது ஒரு தொலைத்தொடர்பு மற்றும் கண்காணிப்பு கோபுரமாகும். CN கோபுரம் ஒரு பெரிய கட்டடம் மட்டுமல்ல, இது அடித்தளத்திலிருந்து ஒரு கண்கவர் அனுபவத்தை வழங்குகிறது. இது 58 வினாடிகளில் கண்காணிப்பு தளத்திற்கு உங்களை அழைத்துச் செல்லும் அதிவேக கண்ணாடி லிப்டுகளை கொண்டுள்ளது. அப்சர்வேஷன் டெக் என்பது 360 டிகிரி காட்சியை வழங்கும் ஒரு சுழலும் உணவகமாகும். புதிய காற்றில் வெளியே நின்று டொரண்டோவின் காட்சியை நீங்கள் அனுபவிக்க முடியும். மேலும் குழந்தைகள் மற்றும் குடும்பங்களுக்கான உட்புற பொழுதுபோக்கு பகுதியும் உள்ளது. கண்ணாடி தளம் உண்மையிலேயே தனித்துவமான அனுபவத்தை வழங்குகிறது. 356 மீட்டர் உயரத்தில் எட்ஜ் வாக் உள்ளது. இது ஒரு கட்டிடத்தின் மீது உலகில் மிக உயரமான வெளிப்புற நடைமேடை ஆகும்.